ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் ஒவ்வொருவரும் சுகமாயிருக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 19வது வசனத்தின் நடுப்பகுதி இப்படி சொல்லுகிறது: இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சியோனில் வாசம் பண்ணுகிற தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து, ஆமென், சியோனாய் இருக்கிற கர்த்தருடைய ஆமென் சந்ததியை பார்த்து தேவன் உரைக்கிறதான ஒரு வார்த்தை, இனி நீ அழுது கொண்டிராய். இதுவரைக்கும் பல காரியங்களுக்கு அழுதுருக்கலாம், இதுவரைக்கும் பல விஷயங்களுக்காக கண்ணீர் வடித்திருக்கலாம், இதுவரைக்கும் பல விஷயங்களுக்காக அழுது வேதனைப்பட்டு புலம்பி அநேக கஷ்டத்தின் வழியாக வந்திருக்கலாம். ஆனால் இனி இப்பொழுது நான் உனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிற இந்த நேரத்திலிருந்து இனி சியோனில் வாசமாய் இருக்கிற நீங்கள் அழுவதில்லை என்று ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அழுகை என்பது அவிசுவாசத்தின் ஒரு அறிகுறி. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் தேவனிடத்தில் மட்டும் நாம் அழுவோமானால் அந்த கண்ணீர்களை எல்லாம் துருத்தியில் வைத்திருக்கிற தேவன் அதற்கு ஏற்ற பிரதிபலனை பலனை நமக்கு தருவார். தேவன் இல்லாமல், விசுவாசம் இல்லாமல், ஆமென், தேவனிடத்தில் அழாமல் நாம் வெறுமனையாக எல்லா காரியங்களுக்கும் அழுது கொண்டே இருக்கோமானால் அழுகை என்பது அவிசுவாசத்தின் ஒரு அறிகுறி என்றுதான் நம்ம வேதத்துல பல இடங்கள்ல பார்க்கும்போது அதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆகவே மனிதர்களிடத்தில் அழுவது, வெளியிடங்களிலே அழுவது, ஸ்தோத்திரம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு காரியங்களுக்காக சும்மா சும்மா அழுது என் கண்ணீரை நான் வேஸ்டாக்குகிறேன் என்பது அல்ல. நீங்கள் உங்களுடைய கண்ணீரை தேவ சமூகத்தில், ஆண்டுடைய பிரசன்னத்தில், கர்த்தாவே இந்த காரியத்தை நீர் எனக்கு வாய்க்க பண்ணும் என்று தேவனுடைய பிரசன்னத்தில் நீங்கள் அழுவீர்களானால் அந்த அழுகையை துடைப்பதற்கு, அந்த கண்ணீரை துடைத்து உங்கள் விண்ணப்பத்தின்படி உங்களுக்கு செய்வதற்கு எம் தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
என் கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் இறங்கி உடனே மறு உத்தரவு கொடுத்து உங்கள் அழுகையை, உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் விரும்புகிறபடியே சந்திக்க அவர் போதுமானவர். இன்றைக்கு அதை செய்வார். நம்புங்க. கர்த்தரை மாத்திர உறுதியாய் பிடித்து கொள்ளுங்க. நிச்சயம் ஜெயத்தை நீங்கள் காண்பீர்கள். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து, சியோனில் வாசமாயிருக்கிறவர்கள் இனி அழுவதில்லை, அழுது கொண்டிராய் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன், இந்த வார்த்தையின்படி வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா கண்ணீரையும் கர்த்தர் துடைத்து இன்னும் மேன்மையாய் நேர்த்தியாய் இன்னும் சிறப்பாய் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவீராக. கிருபைக்குள் முழுவதும் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.